koppiyam உண்மையும் பின்னணியும்.
இன்றைய போட்டிகள் நிறைந்த உலகில் ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் செஞ்சாதான் சீக்கிரமா பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத நன்கு உணர்ந்த மோசடி கும்பல் ஒன்று தமிழகத்துல பல இடங்களிலேயும் மக்களை ஏமாற்றி பணம் பறித்த சம்பவத்தை பத்தியும், கல்வியையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கும் பள்ளியிலேயே அரசு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை போலியா தயாரிச்சு ஆசிரியர்களிடமே மோசடி செய்த துணிகர சம்பவத்தை பற்றியும் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போறோம்.
தமிழகத்தை முகாமிட்டுள்ள மோசடி புதையல் கும்பல். புதையல் பேராசையால் பல லட்சங்களை இழந்த வியாபாரிகள் கதறல்.
இன்றைய சமூகத்தில் தினம் ஒரு மோசடி என விதவிதமா மக்கள் ஏமாற்றப்பட்டு வரும் நிலையில கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த மோசடி கும்பல் ஒன்று தமிழகத்தின் பல பகுதிகளிலேயும் ஊடுருவி பழங்கால புதையல் என கூறி போலி தங்க நகைகளை கொடுத்து பல லட்சங்களை மோசடி செய்த சம்பவத்தின் உண்மை என்ன, அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் விறுவிறுப்பாக நடந்து வரும் வியாபாரங்களுக்கு மத்தியில் களமிறங்கிய மோசடி கும்பல் ஒன்று யாரிடம் மோசடியில் ஈடுபடலாம் என மீனுக்காய் காத்திருக்கும் கொக்காக காத்திருந்துள்ளனர். இந்நிலையில்தான் மேற்கு மாம்பலத்தைச் சேர்ந்த மளிகை கடை நடத்தி வரும் குமாரசாமி என்பவர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி குரோம்பேட்டை காவல் நிலையத்திற்கு சென்று தன்னை இரண்டு மர்ம நபர்கள் போலி நகைகளை கொடுத்து ஏமாற்றிய ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை மீட்டு தரும்படி புகார் ஒன்றை அளித்தார். இதனையடுத்து புகாரை பெற்றுக்கொண்ட குரோம்பேட்டை போலீசார் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து நடந்த சம்பவம் குறித்து விசாரித்தனர். அதில் கடந்த மாதம் பதினான்காம் தேதி மாம்பலத்தில் குமாரசாமி நடத்தி வரும் மளிகை கடைக்கு பொருட்கள் வாங்க வந்த இரண்டு பேர் ஒரு சில பொருட்களை வாங்கிவிட்டு அதற்கான பணம் தரும்போது சில வெள்ளி நாணயங்களை காண்பித்துள்ளனர். இதனை பார்த்த குமாரசுவாமி அது குறித்து அவர்களிடம் கேட்டுள்ளார். அதற்கு அவர்கள் கூலி வேலை செய்து வருவதாகவும், அப்படி கடந்த சில நாட்களுக்கு முன்பு மைசூர் அரண்மனையின் அருகில் பள்ளம் தோண்டும் பணி செய்து கொண்டிருந்த போது வெள்ளி தங்க நகைகள் கொண்ட புதையல் கிடைத்ததாகவும், அதனை வெளியில் விற்றால் போலீசாருக்கு தெரிந்துவிடும் என்பதால் ரகசியமாக வைத்திருப்பதாகவும் கூறியுள்ளனர்.
மேலும் தற்போது மிகவும் அவசர பண தேவை இருப்பதால் பல லட்சம் பெறுமானம் உள்ள தங்க நகைகளை பாதி விலைக்கே விற்கப் போவதாக கூறி தங்களுக்கு தெரிந்தவர்கள் யாருக்காவது தேவைப்பட்டால் கூறும்படி அவர்களது செல்போன் எண்ணையும் கொடுத்துவிட்டு சென்றுள்ளனர். இதனையடுத்து அவர்களின் ஆசை வார்த்தையில் விழுந்த கடைக்காரர் குமாரசுவாமி அதை ஏன் நாமே வாங்கக்கூடாது என்று எண்ணி அவர்களை அழைத்து தானே வாங்கிக் கொள்வதாக கூறியுள்ளார். இதனை எதிர்பார்த்திருந்த அவர்களும் முதலில் இரு தங்கச்சங்கிலியை கொடுத்துள்ளனர். அதனை வாங்கிய குமாரசுவாமி அடகு கடையில் கொடுத்து சோதித்த போது அது உண்மையான தங்கம்தான் என்று கூறியுள்ளனர்.
இப்ப பாத்தீங்கன்னா அந்த தான்ஷான்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்திருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு ஏஜென்ட் இங்க இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு எங்கேயாவது ஒரு கடையில பேசிட்டு இருக்கும்போது தன்னுடைய கஷ்டத்தை சொல்லுவான், பாரு பெரிய பண கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறது. அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது யாரை சொல்றாங்களோ அவங்க கேப்சர் பண்ணிடுவாங்க. அவன் கேப்சர் பண்ணி இவன் என்ன சொல்லுவான், நான் இங்கேருந்து வருவான், ஒரு ரெண்டு நாணயம் கையில வச்சிருப்பான், பர்ஸ்ல சாதாரணமா வச்சிருப்பான். இது மாதிரி ஒரு பெரிய புதையல் கிடைச்சிச்சு, அரசாங்கத்துக்கு கொடுத்தோம்னா நமக்கு வந்து ஒன்றும் பலன் கிடைக்காது, அதுக்காண்டி நான் வெளியில நாங்க தனியா விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாணயத்தை கொடுப்போம். அது ஆக்சுவலா ஒரிஜினல் நாணயமா இருக்கும். அதே மாதிரி நகையை கொடுப்பான், ஒரு பெரிய புதையல் கிடைச்சிச்சு, நகை நிறைய இருக்கு அப்படின்னா அது ஒரு நகையை கொஞ்சம் பைக்கில் போட்டு சாதாரணமா வருவான். அவனை பாத்தீங்கன்னா ஒரு மோசடியும் தெரியாது. அவன் வந்து ஒரு சராசரி மனிதனை விட ரொம்ப ஏழ்மையா பாக்குறதுக்கு பேச்சுல கவர் பண்ணுவான். அவங்க பேரே ஃபோர் டுவெண்ட்டின்னு பேரு. சீட்டிங், சீட்டிங்னா அப்படின்னு கேட்டா பேச்சு திறமை. நீங்க இப்ப கூட சதுரங்க வேட்டை பார்த்துருப்பீங்க பாருங்க, ஒரு மனிதன் ஆசையை தூண்டி விட்டுட்டு அதுல இருந்து நம்ம குளிர் காய்கிறது, இதுதான் சதுரங்க வேட்டை. இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்தவங்க பூராமே பாதிக்கப்பட்டவங்களை வச்சுதான் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரிதான் இப்ப பாத்தீங்கன்னா இப்ப தாம்பரம் பெருங்குளத்தூர் எல்லாம் பிடிச்சிருக்கும் போது ஒரு நகையை வந்து இந்த மாதிரி புதையல் பெரிய புதையல் கிடைச்சிருக்கு, நீங்க வந்து அதை வந்து அரசாங்கத்துக்கு போனா இன்கம் டேக்ஸ் ஜிஎஸ்டி எல்லாம் போயிடும் அப்படி பேசிலே மயக்கிடுவான். உங்களுக்கு வந்து அந்த நேரத்துல நிறைய கடன் இருக்கு. அப்ப அந்த கடனை எப்படிடா நிவர்த்தி பண்றதுன்னு பார்க்கும்போது இவன் வந்து தெய்வம் மாதிரி உங்களுக்கு கொடுத்து விட்டதா அப்படின்னு சொல்லுவான். அவன் பேசும்போது பாத்தீங்கன்னா நான் தாங்க தெய்வம் மாதிரி எனக்கு என்னமோ உங்களை பார்த்தோன்னா எனக்கு ஒரு என்ன அறியாம ஒரு சக்தி இருக்கு, உங்களுக்கு கொடுக்கணும் போல இருக்கு அப்படி இப்படி எல்லாம் பேசுவான். இந்த பேச்சை நம்பி என்ன பண்ணுவாங்க, அவன் அவனுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு ஆக பணம் கஷ்டம் இருக்கு வந்தான்னு சொல்லிட்டு நகையை எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு இடத்துல போய் கேட்பான். அவன் பார்த்தோன்னா ஆமாங்க ஒரிஜினல் நகை தாங்க அப்படிமா. ஒரிஜினல் நகை இருந்தோடனே ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவான். உடனே இமீடியட்டா பணம் வந்துடும் உங்களுக்கு. அது வீட்டுல போய் வச்சதுல இருந்து மைண்டு செட் ஆயிரும். ஆகா இப்ப நமக்கு இவ்வளவு கடன் இருக்கு, இத்தனை நகையை கொடுத்தோம்னா இன்னும் இவ்வளவு கிடைக்குமே அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்ல, நீங்க எவ்வளவு நகை இருக்குன்னு சொல்லி நான் வாங்கிக்கிறேம்மா. அப்பதான் ஏமாத்துவான். அப்ப என்னவா ஒரு குறிப்பிட்ட தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்துருங்க, நான் ஆட்டோல வந்துடுறேன் இல்ல டாக்ஸில வந்துடுறேன், இப்ப ரெடியா இருந்துங்க அப்படிமா. உடனே வந்து இருப்பான். கரெக்டா வரும்போது என்னவா சில சமயம் உண்மையான போலீஸ் பணம் கொடுத்து வச்சிருப்பாங்க, சில சமயம் போலியான போலீஸ் என்ன பண்ணுவான், அங்கேருந்து ஒரு போலீஸ் போலீஸ் அப்படிமா. உடனே என்ன பண்ணுவான், நகையெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் பாக்குறேன்னு சொல்லிட்டு போயிடுவான். சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவான். போனு அவனுக்கு எதுவுமே கிடைக்காது, அவனுக்கு அவ்வளவுதான். ஆகு அப்ஸ்காண்டி பணம் நுழைஞ்சிடும்.
ஆசைதான் நம்முடைய துன்பத்திற்கு காரணம் என்பதற்கு சரியான உதாரணம் தான் இந்த சம்பவங்கள். யாரோ சிலர் கூறுவதை நம்பி மோசம் போகும் நாம் பேராசையில் அவர்கள் கூறுவதை சரியா தவறா என்பதை கூட பார்ப்பதில்லை. அப்படித்தான் குமரகுருவும் அவர்களிடம் சிக்கி மோசம் போன நிலையில் இதே பாணியில் வேறு எங்கெல்லாம் இந்த கும்பல் மோசடியில் ஈடுபட்டுள்ளது என்பதை இப்போது பார்க்கலாம்.
குமாரசுவாமிக்கு பேராசை எட்டி பார்க்க அவர்களிடமிருந்து அனைத்து நகைகளையும் வாங்கிக் கொள்வதாக கூறியுள்ளார். உடனடியாக அவர்களும் பனிரெண்டு லட்சம் மதிப்புடைய நகைகளை ஐந்து லட்சத்திற்கு பேரம் பேசி கடந்த இருபத்தி நான்காம் தேதி குரோம்பேட்டை ரயில் நிலையம் அருகே பேசியபடி பணத்துடன் வரும்படி அழைத்துள்ளனர். அதனை நம்பிய குமாரசுவாமியும் அவர்கள் கூறியபடியே ஐந்து லட்சம் பணத்துடன் சென்று அவர்களிடம் பணத்தை கொடுத்துவிட்டு ஏராளமான நகைகளை வாங்கி சென்றுள்ளார். இதற்கிடையில் இதே பாணியில் இதே கும்பலைச் சேர்ந்த வேறு சிலர் சென்னை தீநகர் பகுதியில் ஜெராக்ஸ் கடை நடத்தி வந்த மாற்றுத்திறனாளி பெண்மணியின் ருக்மணி என்பவரிடம் பனிரெண்டு லட்சம் மதிப்புடைய நகைகளை வெறும் ஆறு லட்சம் ரூபாய்க்கு தருவதாக ஆசை வார்த்தைகளை கூறி போலி நகைகளை விற்பனை செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ளனர். ஆனால் அவர்களின் மீது சந்தேகம் அடைந்த ருக்மணி அதனை சோதித்து பார்த்ததில் அது முழுவதுமே போலியானவை என்பது தெரிந்தவுடன் இதுகுறித்து தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் தாம்பரம் போலீசார் தனிப்படை அமைத்து சிசிடிவி காட்சிகள் மற்றும் அவர்களின் செல்போன் எண்களை வைத்து ஆம்பூர் பகுதியில் பதுங்கியிருந்த மோசடி கும்பலை சேர்ந்த கீதா என்ற பெண்ணை கைது செய்தனர். மேலும் அந்த கும்பலை சேர்ந்த இருவரை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் கைதான மோசடி கும்பல் குறித்து தகவல் அறிந்த குமாரசுவாமி தானும் ஏமாற்றப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அந்த நகைகளை சோதித்து பார்த்ததில் அது போலியானவை என்பது தெரிய வரவே தான் மோசடி கும்பலிடம் ஏமாந்து போனது குறித்து குரோம்பேட்டை காவல் நிலையத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி புகார் அளித்தார். இந்நிலையில்தான் குரோம்பேட்டை ரயில் நிலையம் அருகே போலீசார் ரோந்து பணியில் இருந்தபோது சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த இருவரை பிடித்து அவர்களிடம் இருந்த பையை வாங்கி சோதனை செய்ததில் மூன்று போலி தங்கச் செயின்கள், ரூபாய் முப்பதாயிரம் ரொக்கம் மற்றும் ஒன்பது மொபைல் போன்கள் இருந்துள்ளது. இதனையடுத்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து தீர விசாரித்ததில் அவர்கள் இருவரும் கர்நாடக மாநிலம் மாண்டியாவைச் சேர்ந்தவர்கள் என்பதும் மளிகை கடைக்காரர் குமாரசுவாமி மற்றும் ருக்மணியிடம் போலி நகைகளை கொடுத்து ஏமாற்றியதும் ஒரே கும்பலைச் சேர்ந்தவர்கள் என்று திடுக்கிடும் தகவல் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் இருவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இப்படியெல்லாம் நிறைய மோசடி. உங்களுக்கு வந்து மக்கள் வந்து எப்போதுமே ஏமாறுறவங்க தான் குற்றவாளி, ஏமாத்துறவங்க குற்றவாளி கிடையாது. நீ வந்து நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலியில நகையை வந்து இவ்வளவு குறைச்சு கொடுப்பானா? இந்த காலகட்டத்துல நம்ம நல்லா நினைச்சு பார்க்கணும்.
ஏமாறுறதுக்கு முன்னால் ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, இந்த பணம் வந்து உண்மையாவே போய் சேர்றது இடம் போலியான ஆளுங்கிறது நமக்கு தெரிஞ்சு போய் விழுகுறீங்க. அதுதான் மனசு கஷ்டமா இருக்கு. காவல்துறையில பல அறிவிப்புகள் செய்யறாங்க. மோசடி வர்றாங்க, போன் எடுக்காதீங்கிறாங்க, அன்னோன் நம்பர் பேசாதீங்கன்னு டெய்லி காலையில இருந்துச்சுன்னா நாலு நியூஸ் வந்துட்டு இருக்கு. நாலு மோசடியா தான் இருக்கும், நாலு பேரும் பாதிக்கப்பட்டவங்களா தான் இருக்கும். ஏன் இந்த விழிப்புணர்வு ஏன் மக்கள்கிட்ட வரல அப்படின்னா ஆசை. உங்கள்கிட்ட எங்கடா பணம் கிடைக்குது, கடனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கிடைச்சிச்சா ரொம்ப சந்தோஷத்தை போய் விழுந்துடுறாங்க. ஆனா அந்த பத்தாயிரம் ரூபாய் அவன் எப்படி கொடுக்குறான் அப்படிங்கிறது பத்து வட்டிக்கு வாங்குறாங்க, அஞ்சு வட்டி வாங்குறாங்க. அதுக்காண்டி அதை அடைக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்றாங்க. நம்புறீங்களே, ஏன் நம்புறீங்க? இவ்வளவு படங்கள்ல சொல்றாங்க, இவ்வளவு போலீஸ் சொல்றாங்க, ஏன் மக்கள் நம்புறீங்க? தயவு செய்து மக்கள்கிட்ட விரும்பி விரும்பி திரும்ப திரும்ப போலீஸ் சொல்றதுதான். ஏமாத்துறவங்க அதிகமா வந்துட்டாங்க, ஏமாறுறவங்க குறைச்சிருக்காங்க. தயவு செய்து ஏமாறாதீங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மக்கள்கிட்ட சொல்றது இதுதான், அதிகமான ஆசைப்படாதீங்க. உங்களால கொடுக்க முடியுமா? பேங்க்கு ஜென்யூனா பார்த்து நீங்க லோன் வாங்க, கட்டுங்க, பண்ணுங்க. ஆனா அன்னோன் பர்சன் எவனா ஒருத்தன் வந்து இந்த மாதிரி காசு வச்சிருக்கேன், ஒருத்தன் என்ன பண்றான், வெள்ளி காசுன்னு சொல்றான். ஆக்சுவலா பார்க்க போனா அந்த கடையில போய் கொடுத்தா உண்மையா வெள்ளி காசு. அந்த வெள்ளி காசு வந்து ஃபாரின்ல இருந்து பழங்காலத்து நாணயம், இது யாருக்குமே கிடைக்காது அப்படின்னு அவன் கரெக்டா போட்டா அப்படித்தான் இருந்தது, உண்மையாவே அதான். ஆனா அந்த ரெண்டு காசு தான் உண்மையான காசு. அதை வாங்கினோன்னு என்ன பண்றான், ஆசையை தூண்டிடுறான். நீங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்றீங்க, இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு போறீங்க. போன இடத்துல அவ்வளவுதான், அவ்வளவுதான், பணம் பூரா ஒழிஞ்சிட்டு. அந்த நான் சொன்ன சினிமாக்காரர் இப்ப நீங்க அன்னாடி அன்னாட சாப்பிட்டு கஷ்டப்பட்டு பல கோடிக்கு அதுவையா இருந்தது. நான் தெரிஞ்சு ஜவுளி கடையில நிறைய பேர் ஏமாறுறாங்க. ஜவுளி வச்ச தொழில் வச்சவங்க போண்டி ஆனவொடனே இது மாதிரி ஏற்பாடு பண்ணி போயிட்டாங்க. அதே மாதிரி சினிமா எடுத்தவங்க, இது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் போண்டி ஆகும்போது இந்த மாதிரி சமயத்துல வலையில விழுந்துடுறாங்க. தயவு செய்து ஆசைப்படாதீங்க. உங்க ஆசையை தூண்டும் போது நீங்க கவனமா இருங்க.
கர்நாடக மாநிலம் மைசூர் மற்றும் மாண்டியா பகுதியை சேர்ந்த இந்த கும்பலை சேர்ந்தவர்கள் கடந்த சில வருடங்களாகவே இது போன்ற மோசடி வேலையில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சியான தகவல். ஆரம்பத்தில் இவர்களை பற்றி யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பதோடு இவர்களை குறித்து பெரிதாக யாருக்கும் விழிப்புணர்வு இல்லாததால் இன்றைக்கு இவர்கள் தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலும் பரவியுள்ளனர். இவர்களை பற்றி இதுவரை திருவண்ணாமலை, kovai சங்கராபுரம், குரோம்பேட்டை, தாம்பரம் ஆகிய இடங்களில் வழக்குகள் பதிவாகியிருக்கிறது. எனவே இவர்களை போன்ற மோசடி கும்பல்களிடம் பேராசையால் சிக்கிக்கொள்ளக் கூடாது என்பதுதான் அனைவரின் வேண்டுகோள்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.